இந்த போட்டியில பாருங்க, இது எல்லாமே பாண்டிச்சேரி. எல்லாம் பாத்துங்க புதுச்சேரி மக்களே, இளைஞர்களே, இது பாத்துங்க பாண்டிச்சேரி டீம். இந்த பாண்டிச்சேரி டீம்ல யாரா ஒருத்தவங்களா பாண்டிச்சேரி இருக்காங்களா? ஒருத்தவங்க கூட பாண்டிச்சேரியில இல்லைன்னா அப்ப எது பாண்டிச்சேரி டீம்? நான் இதை தான் கேட்கிறேன், புதுவை முதல்வர் அவர்களும் கேட்கிறேன். அக்கிரமா அராஜக போக்கு. இதை தான் நாங்க வந்து புதுச்சேரி அரசு பல முறை சொல்லியிருக்கோம். நம்ம பாண்டிச்சேரி அணியில பாண்டிச்சேரி விளையாட்டு வீரர்கள் யாருக்குமே வாய்ப்பளிக்கல, யாருமே விளையாட மாட்டாங்க, எல்லாமே வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் பல முறை அவர்கிட்ட போய் புகார் அளிச்சிருந்தோம். இங்க சட்டமன்ற உறுப்பினரும் சரி, அமைச்சர் பெருமக்களுக்கும் சரி, இல்ல புது முதல்வர் அவர்களுக்கும் சரி, எல்லார்கிட்டயுமே நாங்க வந்து புகார் மனு அளிச்சிருந்தோம். ஆனா யாருமே இந்த விஷயத்தை பத்தி எந்த ஒரு மாநிலத்திலேயோ இல்ல மற்ற மாவ ஐ மீன் மற்ற ஸ்டேட்லயும் நடந்தாலோ அங்க இருக்கிற எல்லா என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஒரு அரசு அதிகாரிகளும் சரி, இல்ல அங்க இருக்கிற ஒரு ஆட்சியாளரும் எல்லாரும் சேர்ந்து அந்த ஊர் இளைஞர்களுக்காகவும் சரி, அந்த ஊர் மக்களுக்காகவும் சரி போராடி ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க இது வரைக்கும் இது சம்பந்தமா எந்த ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சட்டமன்றத்துல இந்த விஷயத்தை பத்தி ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர் பேசினாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா ஜான்குமார் அவர் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாஸ்கர் எம்எல்ஏ அவர்களுக்கும் முக்கியமா நேரு எம்எல்ஏ அவர்களுக்கும் இந்த நேரத்துல நாங்க நன்றியை சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அவங்க இந்த பிரச்சனையை பத்தி சட்டமன்ற மற்றும் முக்கியமா நேரு எம்எல்ஏ அவர்களும் பேசும்போது சரி, நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஒன்று சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆனா இது வரைக்கும் அதை பத்தி ஒரு புகார் அளித்தாரா, அதை பத்தி முதல்ல அவர் தெரிவிக்கணும். அது பாருங்க, இந்த போட்டியில பாருங்க, இது எல்லாமே பாண்டிச்சேரி. எல்லாம் பாத்துங்க புதுச்சேரி மக்களே, இளைஞர்களே, இது பாத்துங்க பாண்டிச்சேரி டீம். இந்த பாண்டிச்சேரி டீம்ல யாரா ஒருத்தவங்களா பாண்டிச்சேரி இருக்காங்களா? ஒருத்தவங்க கூட பாண்டிச்சேரியில இல்லைன்னா அப்ப எது பாண்டிச்சேரி டீம்? நான் இதை தான் கேட்கிறேன், புதுவை முதல்வர் அவர்களும் கேட்கிறேன்.